திருவள்ளூர் அடுத்த கடம்பத்தூர் ஊராட்சிக்கு உட்பட்டது வைசாலி நகர். இங்குள்ள கோயில் நிலங்கள், நீர்நிலைகள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. இதனை அகற்றும் நடவடிக்கைகளை அரசு எடுத்து வருகிறது. ஆக்கிரமிப்பில் வீடு கட்டிய நாற்பது சதவீதம் பேருக்கு வேறு இடத்தில் அரசு சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. அதனை பெற்றுக்கொண்ட சிலர் விற்பனை செய்து வருவதாக புகார் எழுந்தது. இதனால் எஞ்சியுள்ளவர்களுக்கு பட்டா கொடுப்பதை வருவாய்த்துறையினர் தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளனர். இந்த சூழலில் இங்குள்ள மக்களின் அறியாமையை பயன்படுத்தி ரியல் எஸ்டேட் கோஷ்டிகள் உள்ளே புகுந்தன. வைசாலி நகரை சுற்றி போட்டி போட்டுக் கொண்டு நிலம் கைமாறி விடுவதில் மும்முரமாக செயல்பட்டன. இதில் இருதரப்புக்கு இடையே மோதல் உண்டானது. சனியன்று இரவு பைக்கில் வந்த ரியல் எஸ்டேட் புரோக்கர் ராஜ்குமார் என்பவர் மீது ஒரு கும்பல் குண்டு வீசியது. அதிலிருந்து அவர் தப்பிய நிலையில் தொடர்ந்து துரத்தி சென்ற கும்பல் மேலும் இரண்டு முறை குண்டு வீசியது. இதனால் நிலைகுலைந்து சரிந்த ராஜ்குமாரை ஆசாமிகள் அரிவாளால் வெட்டி சரித்துவிட்டு தப்பினர். இரத்த வெள்ளத்தில் கிடந்த அவரை கடம்பத்தூர் போலீசார் மீட்டு திருவள்ளூர் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். அங்கே ராஜ்குமார் இறந்துவிட்டதாக டாக்டர்கள் கூறினர். சம்பவம் குறித்து கடம்பத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிக்கின்றனர். ஏற்கனவே பேரம்பாக்கத்தில் தம்பியை கஞ்சா பழக்கத்திற்கு ஆளாக்கியவர்களை தட்டி கேட்ட அண்ணன் குண்டு வீசி கொல்லப்பட்டார். கடம்பத்தூர், பேரம்பாக்கம், மப்பேடு பகுதிகளில் தொடர்ந்து குண்டுகள் வீசி கொலை செய்யப்படும் சம்பவங்கள் அரங்கேறி வருவது மக்களிடையே அச்சத்தை உண்டாக்கியுள்ளது.